Sivaganga மாவட்டம் காரைக்குடி மருதுபாண்டியர் நகரை சேர்ந்தவர் பாண்டிக்குமார். இவர் வெளிநாட்டில் வேலை பார்த்து வருகிறார். இவரது மனைவி மகேஸ்வரி. இவர்களுக்கு 2 பெண் குழந்தைகள் உள்ளனர். வெளிநாட்டிலிருந்து கணவர் அனுப்பும் பணத்தை வைத்து சில இடங்களில் நிலம் வாங்கி வந்தார் மகேஸ்வரி. சம்பவத்தன்று காலை புதிய நிலம் ஒன்றை பார்க்க வெளியே புறப்பட்டார். தனது சொகுசு காரில் திருச்சி ராமேஸ்வரம் தேசிய நெடுஞ்சாலையில் ஆவட பொய்கை அருகே உள்ள சாய்பாபா காலனி பகுதிக்கு சென்றார். அங்கிருந்து நில புரோக்கர் ஒருவருக்கும் தனது தந்தைக்கும் தான் நிலம் பார்க்க வந்திருக்கும் தகவலை கூறி இடத்தின் லொகேஷனை செல்போனில் அனுப்பி வைத்த நிலையில் நீண்ட நேரமாக மகேஸ்வரி வீடு திரும்பவில்லை. மகேஸ்வரி குறிப்பிட்ட லொகேஷனுக்கு புரோக்கர் சென்று பார்த்தபோது அங்குள்ள தைலமர காட்டுக்கு அருகே அவரது காரிலேயே வைத்து படுகொலை செய்யப்பட்ட நிலையில் மகேஸ்வரி சடலமாக கிடந்தார். உடனடியாக நில புரோக்கர் காவல்துறையினருக்கு தகவல் தெரிவித்தார். சம்பவ இடத்துக்கு சென்ற போலீசார் விசாரணையை முன்னெடுத்தனர். மகேஸ்வரியின் தலையில் கல்லால் தாக்கியும் கார் கதவு இடுக்கில் வைத்து நைத்தும் கொடூரமாக கொலை செய்யப்பட்டிருப்பதும் அவரது கழுத்து மற்றும் கைகளில் அணிந்திருந்த 21 சவரன் நகைகள் கொள்ளையடிக்கப்பட்டதும் தெரிய வந்தது.